Krishnagiri மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு சிறுபான்மையினர் நல ஆணையத்தின் குறைதீர்ப்பு கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஆணையத்தின் தலைவர் அருண் சேசை கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் கடந்த ஜூன் மாதத்தில் இருந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் சிறுபான்மை நல ஆணையத்தின் சார்பில் சிறுபான்மையினரை நேரில் சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டு நிவர்த்தி செய்து வருகிறோம். இதுவரை 18 மாவட்டங்களில் ஆய்வுக் கூட்டம் நடத்தி இருக்கிறோம். வரும் நவம்பர் மாதத்திற்குள் 38 மாவட்டங்களில் கூட்டங்களை நடத்தி குறைகளை கேட்க இருக்கின்றோம். இதுவரை 600 மனுக்கள் பெறப்பட்டதில் 500 மனுக்கள் தீர்க்கப்பட்டுள்ளது. அனைத்து தேவாலயங்களிலும் பாதுகாப்பு குறித்தும் உலமாக்களின் குறைகள் குறித்தும் மனுக்கள் வந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் ஆணையத்தின் சார்பில் உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது என்று கூறினார்.
கள ஆய்வு செய்து இதுவரைக்கும் 18 மாவட்டங்களை முடித்திருக்கிறோம். வருகிற நவம்பரில் 38 மாவட்டங்களுக்கு சென்று சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்பு, உரிமைகள், நலத்திட்டங்கள் எப்படி செயல்பட்டு வருகிறது, அவை மக்களை போய் சென்று சேர்ந்ததா, சென்று சேர்ந்ததென்றால் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தியது, அந்த தாக்கத்தை ஏற்படுத்தியது பற்றிய ஒரு ஆராய்ச்சி, இது போன்ற செயல்பாடுகளில் சிறுபான்மையினர் ஆணையம் செயல்பட்டு வருகிறது.